இன்றைய வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்று. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பிரியமானவர்களே, கோபம் ஏற்பட நாம் காரணமாயிருந்தாலும் பிரச்சனைதான். பிறர் சரியில்லாததால் நமக்குள் கோபம் ஏற்பட்டாலும் பிரச்சனைதான். எனவே தேவையில்லாமல் எளிதாக பிறரை கோபமடை செய்யும் மனநிலை நமக்கு நல்லதல்ல. அதுபோல அநீதியாய் பிறர் நம்மை கோபப்படுத்தினாலும் அது நமக்கு நல்லதல்ல. ஆம், தாவீதுக்கு சவுலின் மேல் கோபமாயிருக்கு ஏராளம் நல்ல நியாயங்கள் உண்டு. ஆனால் அவன் சவுலின் மேல் கோபமாயிருக்கவில்லை. யோசேப்பிற்கு தன்னுடைய அன்பற்ற சகோதரர்கள் மேல் கோபமாயிருக்க ஏராளம் நியாயங்கள் உண்டு. ஆனால் யோசேப்பு அவ்விதம் இருக்கவில்லை. ஏனென்றால் கோபத்தின் பின்னால் நியாயப்படுத்த ஏராளம் காரணம் இருந்தாலும் அதனால் நமக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் அதனால் ஏராளம் தீமைகள் உண்டு. எனவே தேவ அன்பை தேடி கோபத்தை வெளியேற்ற தீவிரப்பட வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.